அல்ஹம்துலில்லாஹ், உதவியின் காரணமாக இறை இல்லம் நீண்ட நாட்களாக ஆலோசனை செய்யப்பட்டு மிகப்பெரிய ஒரு முயற்சிக்கு பின்னால், உழைப்பிற்கு பின்னால் இங்கு அழகான ஒரு வடிவத்தை பெற்றிருக்கிறது. அல்லாஹ்வுடைய இல்லங்கள், அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய புகழ் ஓங்கப்படுவதற்காக வேண்டி, இஸ்லாமிய சமூகம் ஒன்றுபடுவதற்காக வேண்டி ஏற்படுத்தப்படுகிறது. அந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் சில நிமிடங்களில் நிகழ்ச்சிகள் ஆரம்பமாக இருக்கிறது. முன்னால் வந்தவர்கள் நெருங்கி நெருங்கி அமர்ந்து கொண்டால் பின்னால் வருபவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இட நெருக்கடி ஏற்படாது. ஆங்காங்கே அமர்ந்திருப்பவர்கள் நெருக்கமாக அமர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் மக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஹசரத் அவர்களும் வந்துவிட்டார்கள். அதனால கொஞ்சம் நெருக்கமாக உட்கார்ந்து கொள்ளுங்க. அது கொஞ்சம் நெருங்கி வந்துருங்க. அப்பதான் வந்து பின்னாடி வரவங்களுக்கு வந்து என்ன ஒரு சபை, தீனுடைய சபை அப்படின்னு சொன்னா நெருக்கமாக உட்காரணும். எந்த அளவுக்கு நம்ம நெருக்கமாக உட்கார்கிறோமோ இங்கு சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் நம்முடைய மனதில் ஆழமாக பதியக்கூடியதாக இருக்குது. சஹாபாக்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைகள் மிகவும் நெருக்கமாக இருக்கும். நல்லா நெருங்கி வந்துருங்க, பக்கத்தில் வாங்க. இப்ப இந்த நிகழ்ச்சியினுடைய முதல் துவக்கமாக அல்லாஹ்வுடைய திருவசனங்களை ஓதுவதற்காக வேண்டி அஹ்மத் அவர்களை அழைக்கின்றோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد سبقت كلمتنا لعبادنا المرسلين، إنهم لهم المنصورون، وإن جندنا لهم الغالبون. فتول عنهم حتى حين، وأبصرهم فسوف يبصرون. أفبعذابنا يستعجلون. فإذا نزل بساحتهم فساء صباح المنذرين. وتول عنهم حتى حين، وأبصر فسوف يبصرون. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. صدق الله العظيم. السلام عليكم.
ஓத கேட்கிறது ஒவ்வொரு எழுத்திற்கும் நன்மை இருக்கு. அடுத்தபடியாக இஸ்லாமிய கீதம் வாசிப்பதற்காக வேண்டி சஹல் அவர்களை அழைக்கிறோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. رقت عيناي شوقا ولطيبة ذرفت عشقا، فأتيت إلى حبيبي فاهدأ يا قلب ورفقا، صل على محمد. السلام عليك يا رسول الله، السلام عليك يا حبيبي يا نبي الله، السلام عليك يا رسول الله، السلام عليك يا حبيبي يا نبي الله، يا رسول الله، قلب بالحق تعلق وبغار حراء تعلق، يبكي يسأل خالقه، فأتاه الوحي فأشرق: اقرأ، اقرأ يا محمد، السلام عليك يا رسول الله، السلام عليك يا حبيبي يا نبي الله، السلام عليك يا رسول الله، السلام عليك يا حبيبي يا نبي الله، يا رسول الله. محبا بالروضة سكنت روحي وجوار الهادي محمد، السلام عليك يا رسول الله، السلام عليك يا حبيبي يا نبي الله، السلام عليك يا رسول الله، السلام عليك يا حبيبي يا نبي الله، يا رسول الله. السلام عليكم.
அடுத்ததாக சிறிது நேரம் உரையாற்றுவதற்காக வேண்டி
அதை அவர்கள் சார்பாக நான் அல்லாஹுக்காக இதை மஸ்ஜிதாக அவர்கள் சார்பாக நான் வக்ஃபு செய்வதை அறிவிக்கின்றேன். அல்லாஹ் தஆலா இந்த வக்ஃபை ஏற்றுக்கொள்வானாக. கியாமத் வரைக்கும் இது செழிசெழிப்புடன் நல்ல முறையிலே நடந்து வருவதற்கு அல்லாஹ் தஆலா எல்லா வகையான உதவிகளையும் செய்வானாக. குறிப்பாக இந்த உள் மஸ்ஜித் என்பது இஅ்திகாஃப் இருப்பது சம்பந்தமாக இருந்தாலும் சரி, அது போன்று தொழுகையுடைய ஜமாத்துடைய சிறப்புகள் கிடைப்பதும் உள் மஸ்ஜிதிலே கிடைக்கின்றது. அதற்கு உதவியாக வெளிப்பள்ளியும் இருக்கின்றது. எனவே இந்த நிலம், இந்த நிலத்திலே கட்டப்பட்ட கட்டிடங்கள் இவை அனைத்தும் அல்லாஹுக்காக வக்ஃபு செய்யப்படுகின்றது. அல்லாஹ் தாலா இந்த யாரெல்லாம் எந்தெந்த வகையில் முயற்சி செய்தார்களோ அந்த முயற்சிகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அவர்களுக்கு இரு உலகத்திலும் நன்மையான எல்லா வகையான கைர்களையும் உண்டாக்கி தருவானாக. மௌலானா அவர்கள் குறிப்பிட்டதை போன்று மஸ்ஜிதுகள் பாதுகாக்கப்படுவதற்கு நம்முடைய ஈடுபாடும் முக்கியமாக இருக்கின்றது. எந்த மஸ்ஜிதுகளில் சில சர்ச்சைகள் கிளம்புகின்றதோ அதில் முக்கியமான ஒன்று அந்த மஸ்ஜித் ஆபாதாக்கப்படாமல் விடுபடுவது. தொழுகை அதே போன்று மற்ற மற்ற அமல்கள் இல்லாமல் போகக்கூடிய நேரத்திலே அது சில காலம் சர்ச்சையாக்கப்படுகின்றது. அவ்வாறான எந்தெந்த மஸ்ஜிதுகள் உலக அளவிலே சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றதோ அவை அனைத்தையும் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. கியாமத் வரை அவைகள் மஸ்ஜிதாக இருப்பதற்கு அல்லாஹ் தஆலா உதவி செய்வானாக. யாரெல்லாம் சர்ச்சையில் ஈடுபடுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மௌலானா அவர்கள் குறிப்பிட்டதை கொண்டு கொண்டு ஹிதாயத்தை நசீபாக்குவானாக. அல்லது அவர்களை விட்டும் இந்த பூமியை பரிசுத்தமாக்கி அவர்களுடைய எல்லா விதமான தீங்குகளையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் முழு உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. இப்பொழுது காயல்பட்டினம் ஜாவியா மதரசாவுடைய முதல்வரும் நம்மூருக்கு அடிக்கடி வந்து செல்லக்கூடிய மிகவும் நம்மூருடைய ஒரு நெருக்கமான தொடர்பை உண்டாக்கக்கூடிய கூத்தாநல்லூரை சேர்ந்த ஹாஜா மொஹிதீன் ஹாஷிமி ஹசரத் அவர்கள் நமக்கு முன்னால் சிறப்புரையாற்றுவார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுப்பானாக.
அவர்களுடைய சிறப்புரைக்கு முன்னால் அவர்களுடைய மகனார் ஃபஹீத் அவர்கள் நமக்கு முன்னால் குர்ஆனுடைய வசனங்களை கிராத் ஓதுவார்கள்.
الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه قل إن الله يضل من يشاء ويهدي إليه من أناب.
الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله. ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن مآب. صدق الله العظيم.
வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் உதவி செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது பள்ளிவாசலுடைய ஒழுக்கங்கள், அதனுடைய மேன்மைகள், நாம் கடைபிடிக்க வேண்டிய அமல்கள், இதை பற்றியெல்லாம் சொன்னார்கள். இது எல்லாவற்றையும் நாம் உருவாக்கி கொள்வதற்காக வேண்டி ஒரு உழைப்பு, ஒரு முயற்சி உலகெங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கு, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 7, 8 புதன் வியாழன் 2 நாள் ஈசிஆரில் இருக்கக்கூடிய சம்பைப்பட்டினத்தில் ஒரு இஜ்திமா நடைபெற இருக்கிறது. வருஷம் வருஷம் நம்ம இஜ்திமாவில் கலந்து கொள்கிறோம், கூடுறோம், கலையிறோம். ஆனால் அது எந்த நோக்கத்திற்காக வேண்டி மக்கள் அங்கே ஒன்று சேர்க்கப்படுகிறார்களோ அந்த நோக்கத்தை நாம் முழுமையாக அடைய வேண்டும் என்று சொன்னால் அதில் முழுமையாக நம்ம கலந்து கொள்ளலாம். புதன்கிழமை காலையிலிருந்து வியாழன் மாலை வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடக்கும். நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொன்னா மற்ற மாநாடுகள் போல கிடையாது. இஜ்திமா அப்படிங்கிறது நம்முடைய அமல்களை சரியான முறையில் அல்லாஹுக்காக வேண்டி எந்தெந்த செயல்களை, எந்தெந்த அமல்களை நாம் எப்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் அங்கு நமக்கு கொடுக்கப்படும், தூண்டப்படும். அதே போல நாம் ஆகிரத்திற்கு மறு உலக வாழ்க்கைக்காக வேண்டி தயாரிப்பு செய்வதற்காக வேண்டிதான் வந்திருக்கின்றோம் என்ற உயர்ந்த நோக்கங்கள் அங்கு நமக்கு உணர்த்தப்படும். அதனால் நாம் அது முழுமையாக கலந்து கொள்வதற்கு இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் முயற்சி செய்யணும். இங்கே நமக்கு வந்து ஒரு பள்ளிவாசல் இங்கே நமக்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்டிருக்குது. இதே போல நம்ம மஹல்லாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளிவாசலும் அமல்களால் நிரம்பி வழியக்கூடிய ஒரு சூழ்நிலை நாம் உருவாக்க வேண்டும். அதற்காக வேண்டிதான் ஒரு உழைப்பு, ஒரு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், ஒரு யூத பெண்மணி சொன்னார்கள், ஜும்மாவிற்கு எல்லா பள்ளிகளும் நிரம்பி வழியுது. ஒவ்வொரு ஜும்மாவிலையும் சில இடங்கள்ல பள்ளிவாசல்ல இடம் பத்துறதில்லை, நிரம்பி வழியுது. ஜும்மாவிற்கு உங்களுடைய சகோதரர்கள் முஸ்லிம்கள் எப்படி பள்ளிவாசல்களை நிரப்புகிறீர்களோ அதே போல ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகைகளில் பள்ளிவாசல்களை நிரப்பிவிட்டால் இந்த உலகை ஆட்சி செய்வது நீங்கள் தான், முஸ்லிம்கள் தான் ஆட்சி செய்வீர்கள் என்ற கருத்து கூட ஒரு யூத வரலாற்று பெண்மணி சொல்றாங்க. அதனால பள்ளிவாசல்கள் என்பது வந்து அது ஒரு சாதாரண இடம் இல்லை, சாதாரண ஒரு கட்டிடம் இல்லை. அதனால் நம்ம அதனுடைய முக்கியத்துவத்தை விளங்கி உணர்ந்து அதை நாம் செழிப்பாக்குவதற்காக வேண்டி எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியை நாம் செய்தால் இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாம் காணலாம். அல்லாஹ் தாலா நம் எல்லோருக்கும் உயர்ந்த சிறந்த நிம்மதியான கண்ணியமான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் தந்தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، ونشهد أن لا إله إلا أنت، ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.